இப்போ இந்த முற்கால chozhargal அவங்களாம் யார்? நம்ம சங்க இலக்கியத்துக்கு சற்று முன்பும் சங்க இலக்கியத்திற்கு சற்று பின்பும் இந்த இடைப்பட்ட காலம் இருக்கு இல்லையா, கிபி 300லேருந்து கிமு 300லேருந்து கிபி 300 வரை இந்த 600 ஆண்டு காலம்தான் வந்து முற்கால chozhargal ஆட்சி செய்த காலங்கள். யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா இளஞ்சேட்சென்னி, செம்பியன், எல்லாளன், முதல் கரிகாலன், இரண்டாம் கரிகாலன், கோப்பெருஞ்சோழன், மனுநீதி சோழன், அப்புறம் வேறு யார், நெடுங்கிள்ளி, வலங்கிள்ளி, நெடுங்கற்கிள்ளி, இளங்கிள்ளி, இந்த மாதிரி ஏகப்பட்ட chozhargal வந்து முற்காலத்தில் வந்து ஆட்சி செஞ்சுருக்காங்க. இப்போ இவங்கெல்லாம் வரலாறை எப்படி கடத்துனாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்படி நம்மெல்லாம் படிக்கிறோம் பார்த்தீங்கன்னா கல்வெட்டு மூலமாக படிக்கிறோம் இல்லையா? ஆக கல்வெட்டு அப்படின்னா என்ன? கல்வெட்டுங்கிறது என்னது? கல் தச்சர்களால் கற்களின் பொறிக்கப்படுவது கல்வெட்டு, அவ்வளோதான். இதுதான் கல்வெட்டு. இப்போ நான் சொன்ன மாதிரி முற்கால chozhargal இருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கிபி 300க்கு அப்புறம் களப்பிரர்கள் வருவாங்க. கிபி 300லேருந்து கிபி 600 வரையும் இருண்ட காலம், தமிழகத்தின் இருண்ட காலம் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, இதில் வந்து களப்பிரர்கள் வருவாங்க. அதுக்கப்புறம் கிபி 600லேருந்து கிபி 900 வரையும் யாருன்னு பார்த்தீங்கன்னா பல்லவர்கள் வருவாங்க. வேறு யார்? சிம்ம விஷ்ணு, மகேந்திரவர்மன், நரசிம்மவர்மன், ராஜசிம்மா, இவங்கெல்லாம் வருவாங்க. கிபி 950 850 வரையும் வருவாங்க. இப்போது இதுக்கப்புறம் தான் வந்து கடைசி பல்லவ அரசரை தோக்கடிச்சிட்டு விஜயாலய சோழன் பிற்கால சோழர் ராஜாங்கத்தை துவங்கி வைப்பார். இந்த பிற்கால chozhargal அப்படின்னு சொல்லப்படுறவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா விஜயாலய சோழன்லேருந்து கடைசியில் மூன்றாம் ராஜேந்திரன் வரையும் கிபி 850 ஆரம்பித்து கிபி 1279, ஒரு 429 ஆண்டுகள் இவர்கள்லாம் வந்து பிற்கால chozhargal 20 அரசர்கள் ஆண்டிருப்பாங்க. இப்போது விஜயாலயன் ஆரம்பிச்சாருன்னு சொன்னேன். விஜயாலயன் 850 ஆரம்பித்தார். அதுக்கப்புறம் முதலாம் ஆதித்தன், அதுக்கப்புறம் முதலாம் பராந்தகன், அதுக்கப்புறம் கண்டராதித்தன், அதுக்கப்புறம் அரிஞ்சிய சோழன், அதுக்கப்புறம் சுந்தர சோழன், அதுக்கப்புறம் உத்தம சோழன். இந்த முதல் 7 அரசர்கள் இருக்காங்க இல்லையா, இந்த முதல் 7 அரசர்கள் வரைக்கும் கல்வெட்டாக இருந்துச்சு. அவங்களோட முன்னோர்கள் வரலாறு கல்வெட்டில் என்ன இருக்கும்? அவங்களோட முன்னோர்கள் வரலாறு இருக்கும், அவங்கள பற்றின வரலாறு இருக்கும், அதுக்கப்புறம் இவர்கள் செய்த தானங்கள் இருக்கும், இவர்கள் செய்த போர்கள் இருக்கும். இப்படி எல்லா வகையான விடயமும் வந்து கல்வெட்டில் பொறிக்கப்பட்டிருக்கும். இப்போது கல்வெட்டுனா என்ன அப்படிங்கிறத பார்த்தோம். கல் தச்சர்களால் கற்களில் பொறிக்கப்படுவது கல்வெட்டு அப்படிங்கிறத பார்த்தோம். இப்போ நான் சொன்ன அரசர்கள் வரையும் கிபி 985 வரையும் எல்லாமே கல்வெட்டு அப்படிங்கிற கருத்தாக்கம் தான் இருந்துச்சு. வரலாறை வந்து இப்படி தான் கடத்தி கடத்தி கொண்டு வந்தாங்க. எப்படி கல்வெட்டுகளாக இருக்கும், இல்லைனா செப்பேடுகளாக இருக்கும், இல்லைனா ஓலைச்சுவடிகளாக இருக்கும், இல்லைனா கோயில்களாக இருக்கும். இவங்களோட கலை, இலக்கியம், பண்பாடு, அரசியல், பொருளாதாரம் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இதன் மூலமாக தான் வந்து நம்ம படிக்க வந்திருக்கோம். இப்போது ஒரு கல்வெட்டு அப்படிங்கிறது மொத்தம் 7 பகுதிகள் இருக்கும். கல்வெட்டை வந்து நம்ம சும்மா வந்து பொறிச்சிட முடியாது. யாரோ புலவர் ஓலைச்சுவடி எழுதி தருவார், அதை அப்படியே உளியால் தட்டி கல்வெட்டாக பொறிச்சிடலாம் அப்படிங்கிற கதையே கிடையாது. கல்வெட்டுங்கிறது மொத்தம் 7 பகுதிகள் இருக்குது. அதே மாதிரி கல்வெட்டை உருவாக்குறதுக்கும் ஒரு 7 விடயங்கள் இருக்குது. இப்போ அந்த 7 பகுதிகள் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கல்வெட்டில் முதல்ல வரதை வந்து மங்களமொழி. ஒரு மங்கள மொழியை வச்சு தான் கல்வெட்டை வந்து தொடங்குவாங்க. ஸ்வஸ்தி ஸ்ரீ அப்படின்னு இருக்கும், நமசிவாய அப்படின்னு இருக்கும், சித்தம் அப்படின்னு இருக்கும். இப்படிலாம் வந்து வார்த்தையை வச்சு மங்கள மொழி வச்சு ஒரு கல்வெட்டு ஆரம்பிப்பாங்க. முதல்ல வந்து மங்களமொழி, இரண்டாவது meikeerthi, மூணாவது ஆட்சி செய்த காலம், அந்த அரசர் ஆட்சி செய்த காலம், நாலாவது அவர் செய்த கொடை செய்தி, என்னென்ன கொடையெல்லாம் பண்ணார் அப்படின்னு, ஐந்தாவது வந்து சாட்சி, ஆமாம் இதெல்லாம் நாங்கள் பார்த்தோம்னு சொல்லி சாட்சி கையெழுத்து, விட்னஸ். திரும்பி ஆறாவது காப்புச்சொல், இந்த கல்வெட்டை வந்து அழியாமல் பார்த்துக்கணும், சேதமடையாமல் பார்த்துக்கணும், இது காப்புச்சொல். ஏழாவது ரொம்ப முக்கியமானவர், இந்த கல்வெட்டை பொறிச்சவர், அவரோட கையெழுத்து. அப்போ பாருங்க, மொத்தம் கல்வெட்டு அப்படின்னா இதில் மொத்தம் 7 பகுதிகள் இருக்கும். இந்த 7 பகுதிகள் அடங்கினா தான் கல்வெட்டு. நம்ம ஒரு கல்வெட்டு வந்து எப்படி உருவாகுது அப்படிங்க பார்ப்போம். இந்த உருவாகிறதுக்கும் 7 பேர் வேலை செய்வாங்க. யார் யார்? இப்போ அரசர் வந்து சொல்லுவார், இல்லை புலவர் வந்து சொல்லுவாங்க என்ன இருக்கணும் அப்படிங்கிற, என்ன கல்வெட்டில் என்ன எழுதணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இது என்ன பண்ணுவார்? திருமந்திர ஓலை என்கிற அரசு அதிகாரி இதை ஓலைச்சுவடியில் எழுதுவார். அவங்க சொல்ல சொல்ல ஓலைச்சுவடியில் எழுதுவார். அடுத்து திருமந்திர ஓலை நாயகம் அப்படின்னு ஒருத்தர் இருப்பார். இவர் என்ன செய்வார்? இந்த மேலே எழுதியிருக்கவர் வந்து சரியாக எழுதியிருக்காரா அப்படிங்கிறத சரி பார்ப்பார். மூணாவது கருமம் ஆராயும் அதிகாரி. இந்த அதிகாரி என்ன பண்ணுவார்? ஒரு மேலாளர் மாதிரி, மேனேஜர் மாதிரி, இலக்கண பிழை எதா இருக்கா, அடுத்தடுத்த வரியில் சரியாக வருதா அப்படிங்கிற சரி பார்ப்பார். நாலாவது புறவு வழி திணைக்களத்தார். இவர் என்ன செய்வார்? வரி கணக்கு ஏதாவது விட்டு போயிருக்கா அப்படிங்கிறத பார்ப்பார். அடுத்து வரி புத்தக அதிகாரி. இந்த வரி புத்தக அதிகாரியோட வேலை என்னன்னா, சில நிலதானங்களுக்கு வரி கிடையாது, எல்லா நிலதானங்களும் கிடையாது, சில நிலதானங்களுக்கு வரி கிடையாது, அதெல்லாம் சேர்த்துருக்காங்களா, தவறாக சேர்த்துருக்காங்களான்னு பார்த்துட்டு அதை எடுத்து விடுவார். அதுதான் இவரோட வேலை. அடுத்து ஆறாவது விடையில் அதிகாரி. இந்த விடையில் அதிகாரி என்ன பண்ணுவார்? இது எல்லாத்தையும் கொண்டு போயிட்டு கோயிலோட உறுப்பினர்கள் இருப்பாங்க, உறுப்பினர்கள் சபை இருக்கு இல்லையா, அந்த சபையில் போய் இதை போய் ஒப்படைப்பார். இவங்கெல்லாம் போய் சரி பார்த்துட்டு கடைசியாக ஏழாவதா கோயில் நிர்வாகத்திட்ட ஒப்படைச்சிருவாங்க. அவங்க பிற்பாடு இந்த இடத்துல பொறிக்கணும், அந்த கல்லை பொறிக்கணும், இந்த கல்லேருந்து ஆரம்பித்து அங்கே முடிக்கணும் அப்படின்னு சொல்லி இடம் ஒதுக்கி விடுவாங்க. கல் தச்சர் போய் அங்கே போய் பொறிச்சிட்டு வந்துடுவார். இதுதான் ஒரு கல்வெட்டோட உருவாக்குதல் அப்படிங்கிறது. ஆக கல்வெட்டில் மொத்தம் 7 பகுதிகள் இருக்குது. கல்வெட்டில் 7 உருவாக்கமும் இருக்குது. சரி, இதில் நடுவில் ஒரு பகுதியில் கல்வெட்டோட பகுதியில் ரெண்டாவது ஒரு வார்த்தை சொன்னேனே, meikeerthi அப்படின்னு சொன்னேன் இல்லையா? அப்போது மெய்கீர்த்தினா அனைவருக்கும் வணக்கம், நான் உங்கள் ரஞ்சித். meikeerthi அப்படின்னா என்னன்னு கேட்டிருந்தேன் இல்லையா? அப்படின்னா என்ன மெய்கீர்த்தினா? மெய் கூட்டல் கீர்த்தி, meikeerthi. மெய் அப்படின்னா உண்மை, உண்மையான. அடுத்து கீர்த்தி அப்படின்னா புகழ், உண்மையான புகழ். மெய்கீர்த்தினா என்ன? உண்மையான புகழ், மிகைப்படுத்தப்படாத உண்மையான புகழ், அதுதான் meikeerthi. இப்போ இந்த meikeerthi அப்படின்னா இது ஒரு கல்வெட்டு தான். கல்வெட்டெல்லாம் வந்து இதை பொறிப்பாங்க. கல்வெட்டெல்லாம் வந்து இதை பொறிப்பாங்க. எப்படி பொறிப்பாங்க அப்படின்னா மிகைப்படுத்தாமல் பொறிப்பாங்க. ஒரு மன்னன் செய்த உண்மை சம்பவங்கள், உண்மையாக வென்ற போர்கள், இவர் எங்கெங்கெல்லாம் போய் புகழ் அடைஞ்சிருக்காரோ அந்த புகழ் செய்தியை மட்டும்தான் எழுதுவாங்களே தவிர மாறாக மிகைப்படுத்தின விடயங்கள் எதுவுமே இருக்காது, பொய்யான விடயங்கள் எதுவுமே இருக்காது. அதை தான் வந்து சொல்ல வராங்க. இப்போ ஏன் அதை சொல்கிறாங்க அப்படின்னா, அந்த காலத்து இந்த புலவர் பெருமான்கள் என்ன பண்ணுவானுங்க, இந்த பொண்ணுக்கும் பொருளுக்கும் ஆசைப்பட்டு கவிதை எழுதுறங்கிற பேரில், மன்னனை புகழ் பாடுறேன் அப்படிங்கிற பேரில் பார்த்து பார்த்து ஒரு மாதிரி வார்த்தைகளை சேர்த்து சேர்த்து வரிகளை கோர்த்து கோர்த்து பாமாலை சூடி மன்னருக்கு புகழ் மாலை அளித்து இவர்கள் பூமாலை வாங்கி சென்று விடுவார்கள். இந்த கதையே இருக்கக்கூடாது அப்படின்னு தான் இந்த meikeerthi அப்படிங்கிற கருத்தாக்கத்தை கொண்டு வந்தாங்க. ஆக இந்த meikeerthi எப்போ யாரால் ஆரம்பிக்குது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, விஜயாலய சோழன். நான் சொன்னேன், விஜயாலய சோழன், முதலாம் ஆதித்தன், முதலாம் பராந்தகன், கண்டராதித்தன், அருங்கிய சோழன், சுந்தர சோழன், உத்தம சோழன், 7 பேர். இந்த உத்தம சோழனோட இந்த உத்தம சோழன் வரைக்கும் கல்வெட்டு மட்டும்தான் இருந்துச்சு. 8வது அரசராக யார் வராங்க? யார் வராங்க? சரியா சொன்னீங்க, நம்மால் ராஜராஜ சோழன் பெருகுளத்தான் வராரு. இப்போ இந்த ராஜராஜன் தான் என்ன பண்றாரு, meikeerthi அப்படிங்கிற உருவாக்கத்தை முதல் முதல்ல கொண்டு வராரு. ராஜராஜன் காலத்துக்கு அப்புறம் வந்த வம்சாவளிகள் இருக்காங்க இல்லையா, ராஜராஜ சோழன், அதுக்கப்புறம் முதலாம் ராஜேந்திரன், அதுக்கப்புறம் முதலாம் ராசாதிராசன், அதுக்கப்புறம் வீரராஜேந்திரன், ஆதிராஜேந்திரன், முதலாம் குலோத்துங்கன், அதுக்கப்புறம் விக்ரமன், திரும்பி இரண்டாம் குலோத்துங்கன், இரண்டாம் ராசராசன், இரண்டாம் ராஜாதிராசன், அதுக்கப்புறம் மூன்றாம் குலோத்துங்கன், மூன்றாம் ராஜராஜன், மூன்றாம் ராஜேந்திரன்.
இவங்க வரையும் இந்த மூன்றாம் ராஜேந்திரன்கிறவர் 1279 இதில் முடியும். இவங்களோட சோழர் ஆட்சி முடியுது இல்லையா? கிபி 850லேருந்து கிபி 850 விஜயாலயன் ஆட்சியிலேருந்து கிபி 1279 மூன்றாம் ராஜேந்திரனோட முடியுது. இந்த ராஜராஜன் கால ஆட்சியிலேருந்து மூன்றாம் ராஜேந்திரன் வரைக்கும் meikeerthi இருக்குது. அதுக்கு முன்னாடி இருந்தவங்களுக்கெல்லாம் வெறும் கல்வெட்டு தான் இருக்குது. இப்போ மெய்கீர்த்தின்னா உண்மையான செய்திகளை பொறிக்கிறது. இப்போது இந்த அரசர்கள் இருக்காங்க இல்லையா, எந்த அரசர்கள்? 13 அரசர்கள். ராஜராஜ சோழன் வந்து மூன்றாம் ராஜேந்திரன் வரையும். இவங்களுக்கு ஒவ்வொருத்தரோட மெய்கீர்த்திக்கும் ஒவ்வொரு மாதிரி பாணியில் ஆரம்பிப்பாங்க. தமிழை வந்து அவ்வளோ அழகாக வந்து எழுதியிருப்பாங்க. இப்போ நம்ம ராஜராஜனோட meikeerthi வந்து திருமகள் போல பெருநில செல்வியும் அப்படிங்கிற மாதிரி அப்படின்னு ஆரம்பிக்கும். திருமகள் போல பெருநில செல்வியும் அப்படின்னு பார்த்தோன்னே சொல்லிடலாம் இது ராஜராஜனோட meikeerthi அப்படின்னு. அடுத்து இதை விட அழகாக வந்து அவரோட மைந்தன் ராஜேந்திர சோழனுக்கு வந்து எழுதியிருப்பாங்க, திருமண்ணி வளர இருநிலம் நடந்தையும். அப்படி தமிழை குஞ்சி எழுதியிருப்பாங்க. இது அந்த காலத்தில் நம்ம கவியரசர் கண்ணா சம்மதி யாராவது ஒருத்தர் இருந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஆக இதுதான் வந்து meikeerthi. இதுதான் நான் சொல்ல வந்தேன். இப்போ ராஜராஜ மெய்கீர்த்தியை பார்க்கறதுக்கு முன்னாடி அவரோட meikeerthi எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தஞ்சை பெருவுடையார் கோயில் இருக்கு இல்லையா, அங்கே போயிட்டு நீங்கள் சிவலிங்கம் அந்த இடத்துக்கு போயிடுறீங்க, லிங்கம் இருக்கிற இடத்துக்கு போயிடுறீங்க. அங்கே போயிட்டு தெற்கில் நுழைஞ்சு கிழக்கில் நோக்கிய சிவலிங்கத்தை சாமி கும்பிட்டு வடக்கு நோக்கி கீழே இறங்கி போவீங்க. வடக்கு நோக்கி அந்த படிகளை இறங்கி போகும்போது ஒரு நாலு படி இறங்கி போங்க. இறங்கி போயிட்டு இப்படி திரும்பி பாருங்கள். இப்படி திரும்பி பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல இருக்கும் meikeerthi. அங்கே மொதல் கல்வெட்டே வந்து meikeerthi தான், ராஜராஜனோட meikeerthi தான். மொதல் meikeerthi தான் ஆரம்பமே முடிக்கணும்னு வச்சுக்கோங்களேன், அங்கேருந்து ஆரம்பிக்கும். இதுதான் ராஜராஜனோட meikeerthi அங்கே இருக்குது. அடுத்து ராஜராஜனோட மெய்கீர்த்தியை பார்க்கலாம். ஸ்வஸ்தி ஸ்ரீ திருமகள் போல பெருநில செல்வியும் தனக்கே உரிமை பூண்டமை மனம் கொல காந்தலூர் சாலை களமறு தெருளி வேங்கை நாடும் கங்கபாடியும் தடிகைப்பாடியும் நுளம்பபாடியும் குடமலை நாடும் கொல்லமும் கலிங்கமும் முரட்டொளிர் சிங்கள ஈழ மண்டலமும் இரட்டைப்பாடி ஏழரை இலக்கமும் முன்னீர் பழந்தீவு 12,000 திண்டிரல் வென்றி தண்டார் கொண்டதன் எழில்வள ஊழியர் எல்லா ஆண்டும் தொழுகை உடைய ஆண்டே செழியரை தேசு கொண்ட கோ ராசகேசரி வர்மரான உடையார் ஸ்ரீ ராஜராஜ தேவர்க்கு யாண்டு 29 வரை. இதுதான் ராஜராஜனோட மொத்த மெய்கீர்த்தியும். இப்போ இந்த meikeerthi வந்து எப்போ பொறிச்சாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராஜராஜனோட 8ஆம் ஆட்சி ஆண்டில் வந்து பொறிச்சிருக்காங்க. அதாவது கிபி 985 ஆட்சிக்கு வருவார். 993 இந்த meikeerthi வந்து பொறிக்கப்பட்டது.
கடைசியாக முடியும் போது ஆண்டு 29 வரை அப்படின்னு மெய்கீர்த்தியில் இருக்கு இல்லையா? அப்படின்னா என்ன அர்த்தம்? கிபி 985லேருந்து கிபி 1014 வரையும் 29 ஆண்டுகள் அப்போ தான் முடிவடையும். ஆக 1014 29 ஆண்டு முடிவடைறதுனால 1014ஓட அவர் இறந்து போகிறார். இந்த ஆண்டு 985லேருந்து 1014 வரையும் தான் ராஜராஜன் ஆட்சி செய்த ஆண்டு. இந்த ஆட்சி செய்த ஆண்டு முழுவதையும் வந்து அவர் வென்ற போர்கள் எல்லாமே வந்து மெய்கீர்த்தியில் வந்து அடங்கிருச்சு. சரி, இப்போ நம்ம மெய்கீர்த்தியோட விளக்கத்துக்கு போவோம். ராஜராஜனோட meikeerthi ஸ்வஸ்தி ஸ்ரீ அப்படின்ட்டு ஆரம்பிக்கும். மங்கள மொழியில் ஆரம்பிக்கும்னு சொன்னேன் இல்லையா? இந்த ஸ்வஸ்தி ஸ்ரீ அப்படின்னா என்ன? அதான் சொல்லிட்டேன், மங்கள மொழி, மங்களம் உண்டாகட்டும், நன்றாக இருக்கட்டும் அப்படின்னு. இந்த ஸ்வஸ்தி ஸ்ரீ அப்படிங்கிறது தமிழ் வார்த்தை கிடையாது, கிறந்த எழுத்துக்கள் அப்படிம்பாங்க. இந்த கிறந்த எழுத்துக்கள் வந்து யார் பயன்படுத்துவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி கிபி 6ஆம் நூற்றாண்டுலேருந்து கிபி 9ஆம் நூற்றாண்டு வரையும் இருந்த பல்லவர்கள் அவங்க ரெண்டு மொழி பயன்படுத்தினாங்க, பிரகிருத், பாலி. இந்த ரெண்டு மொழிக்குமே வந்து அடித்தளம் எழுத்துக்கள்னு பார்த்தீங்கன்னா கிறந்த எழுத்துக்கள், கிராந்தா ஸ்கிரிப்ட் அப்படின்னு ஆங்கிலத்தில் சொல்கிறாங்க இல்லையா, அதுதான் அது. இது இந்த கிறந்த எழுத்துக்கள் வந்து சமஸ்கிருதத்துலையும் பயன்படுத்தியிருப்பாங்க. இப்போ நம்ம ராஜராஜனோட மெய்கீர்த்தியில் கிறந்த எழுத்துக்களும் இருக்கும், தமிழ் எழுத்துக்களும் இருக்கும். ராஜ ராஜ அப்படின்னு தான் இருக்கும். ஏன்னா ரகரத்துக்கு வந்து ஒரு தமிழில் வந்து ரகரம், ரேல வந்து ஒரு வார்த்தை ஆரம்பிக்காது, அதுக்கு முன்னாடி ஈ அப்படின்னு போடணும். இராச இராச, அதுதான் வந்து தூய தமிழ். அப்போ என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிறந்த எழுத்துக்கள் பயன்படுத்துறதுனால ரால நேராக ஆரம்பிச்சிருவாங்க. ஸ்ரீ ராஜா. இந்த ஸ்ரீங்கிறதே ஒரு கிறந்த எழுத்துக்கள் தான். இந்த ரா அதெல்லாம் போடுறது ஸ்ரீ ராஜ ராஜ, இந்த ரால ஆரம்பிப்பாங்க. அதெல்லாம் வந்து கிறந்த எழுத்துக்கள், தமிழ் எழுத்துக்கள் கிடையாது. ஸோ இதான் முதல் எழுத்து ரா, ஸ்வஸ்தி ஸ்ரீ சொல்லியாச்சு. அடுத்து இரண்டு வரி, திருமகள் போல பெருநிலச் செல்வியும் தமக்கே உரிமை பூண்டமை மனம் கொள. ஆட்டு இந்த ரெண்டு வரிக்கு என்ன விளக்கம்னு பார்த்தீங்கன்னா, திருமகள் போல, திருமகள்ங்கிறது யாரு? லக்ஷ்மி தேவி இல்லையா? தன்னோடு இருக்கும் திருமகள் போல, லக்ஷ்மி தேவி போல பெருநிலச் செல்வியும், பெருநிலம், பெருநிலங்கிறது என்னது? பூமித்தாய், பூமித்தாயாகிய பூமாதேவி. அடுத்த வரி, தனக்கே உரிமை பூண்டமை மனம் கொல அப்படின்னு என்ன அர்த்தம்? லக்ஷ்மி தேவை போன்று இந்த பூமித்தாயாகிய பூமாதேவியும் எனக்கு உரிமையாக்கி கொள்ள வேண்டுகிறேன் அப்படின்ட்டு எழுதியிருப்பாங்க. மனம் கொள்ள விரும்புகிறது அப்படின்னு எழுதியிருப்பாங்க. இதுதான் அதோட வரிக்கூட விளக்கம். அடுத்து காந்தலூர் சாலை களமறுத்தரளி. இந்த காந்தலூர் சாலை களமறுத்தரளிங்கிறது இன்ன வரையும் ஒரு விவாத பொருளாகவும் ஒரு எந்த ஆராய்ச்சியாளரும் சரி, வரலாற்று ஆசிரியர்களும் சரி, அகழ்வாராய்ச்சி செய்கிறவங்களும் சரி, இன்னும் குழப்பமாகவே இருக்குது. இந்த காந்தலூர் சாலை எங்கே இருக்குது அப்படிங்கிறதுல குழப்பம் இன்ன வரையும் நீடிக்குது. chozhargal புத்தகம் எழுதிய நீலகண்ட சாஸ்திரியாரும் சரி, பிற்கால சோழர் சரித்திரம் எழுதிய சதாசிவ பண்டாரத்தாரும் சரி, இவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த காந்தலூர் சாலைங்கிறது விழிஞம் அப்படிங்கிற கேரளாவில் ஒரு துறைமுகம் இருக்கு இல்லையா, விழிஞம், அந்த துறைமுகத்தை காந்தலூர் சாலை அப்படின்ட்டு ரெண்டு பேரும் சொல்கிறாங்க. ஒரு சாரார் என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சோழர் வந்து என்ன பண்ணியிருக்காரு, ராஜராஜ சோழன் என்ன பண்ணுவார், சேர நாட்டு அரசரான பார்க்கவ ரவிவர்மன் இவருக்கு வந்து ஒரு தூதர் அனுப்புவார். இப்போ தூது அனுப்புனா என்ன பண்ணணும்? ஒன்று, உன் கருத்தில் உடன்பாடு இருக்குது, உன் கருத்தில் உடன்பாடு இல்லை, எப்பா உன் கருத்தில் உடன்பாடு இல்லைப்பா, இது உங்கள் அரசர்கிட்ட நீ தெரிவிச்சிருப்பா அப்படின்னு சொல்லி திருப்பி அனுப்பிச்சி விட்றணும். நம் பார்க்கிற ரவிவர்மன் என்ன பண்ணார், அந்த சேர அரசரை இந்த வந்த தூதுவனை சிறை பிடிச்சி வச்சுருவார். சிறை பிடிச்சி வச்சு உதகமண்டலத்தில் வச்சு விட்ருவார், ஊட்டியில் வச்சு விட்ருவார். இது ராஜராஜ சோழனுக்கு கோபம் வந்துடும். ஆனால் ஏன் சிறை பிடிச்சி வச்சாங்க அப்படின்றதுக்கு கல்வெட்டு சான்றோ வேற சான்றோ கிடையாது. ஆனால் இந்த சண்டை நிகழ்ந்ததுக்குரிய சான்று இருக்கு. இப்போ ராஜராஜன் என்ன பண்றாரு, இது என்ன தூதுவனை பிடிச்சி நீ ஒன்றும் சொல்லாமல் அடைச்சிச்சேன்னு சொல்லி சண்டை போட்டு போறாரு. சேரர்களை நோக்கி சண்டை போட்டு போறாரு. அதான் அந்த சண்டை போகிற இடம் தான் காந்தலூர் சாலை. ஆனால் இதில் ஒரு விடயம் இருக்கு. chozhargal வந்து சேரர்கள் நாட்டை போகணும் அப்படின்னா நடுவில் பாண்டிய நாடு ஒன்று இருக்குது. அந்த பாண்டிய நாடை கடந்து தான் போகணும். இந்த பாண்டிய நாட்டு அரசரும் சேர நாட்டு அரசரும் நண்பர்கள், தோஸ்த். ஆனால் இந்த சோழர்களுக்கு ரெண்டு பேருமே எதிரிங்க, பாண்டியரும் சரி சேரரும் சரி எதிரிங்க. இப்போ அந்த பாண்டிய அரசரை வந்து அவர் பேர் வந்து அமரபுயங்கன், அவர் தான் ஆட்சி புரிச்சிட்டு இருந்தார். சோழர்களுக்கு ராஜராஜ சோழனுக்கு ஒரு வழியே இல்லை. இதை சேரர்களை சண்டை பண்ணால் பாண்டியர்கள் சேர்த்து சண்டை போட்டு தான் ஆகணும்னு சொல்லி முடிவெடுத்து பாண்டியரையும் அழித்து சேரரையும் அழித்து அங்கே இருக்க துறைமுகத்தில் இருக்க கப்பல் இப்பெல்லாம் வந்து துவம்சம் பண்ணிடுவார். இது ஒரு சாராரோட கருத்து. இன்னொரு கருத்து இருக்குது. இன்னொரு கருத்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த காந்தலூர் சாலைங்கிறது ஒரு போர் பயிற்சி பள்ளி, ஒரு பள்ளிக்கூடம், போர் பயிற்சி தர இடம், ஒரு தளம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இது ஒரு சாரார் சொல்கிறாங்க. இன்னொரு சாரார் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சேர மன்னர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்கள சேர மன்னர்களின் தலைவர்களை தேர்ந்தெடுக்கும் இடம் இந்த காந்தலூர் சாலை அப்படின்ட்டு சொல்கிறாங்க. இன்னொரு நம்ம கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை இருக்கார் இல்லையா, அவர் என்ன சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, இது ஒரு உணவுக்கூடம் அப்படின்ட்டு சொல்கிறாரு. ஆக இந்த காந்தலூர் சாலை அப்படிங்கிறது பலவிதமான கருத்துக்கள் நிலவிக்கிட்டு இருக்கு. இன்னும் அது சரியாக விளங்கவில்லை என்பதே யதார்த்தம்.
ஆச்சா, சரி. அடுத்து வேங்கை நாடும் கங்கபாடியும் தடிகைப்பாடியும் நுளம்பபாடியும். இப்போ இந்த இது வருது இல்லையா? இப்போ வேங்கை நாடு அப்படிங்கிறது எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா ஆந்திரா இருக்கு இல்லையா? ஆந்திராவில் கோதாவரி ஆற்றுக்கும் கிருஷ்ணா ஆற்றுக்கும் நடுவில் இருக்கும். அந்த நடுவில் இருக்க அரசர் யார் ஆட்சி ஆண்டுன்னு பார்த்தீங்கன்னா கீழ சாளுக்கியர்கள்னு சொல்லுவாங்க இல்லையா, அவங்க ஆட்சி பண்ண இடம். அந்த இடம் தான் வந்து வேங்கை நாடு. அடுத்து கடிகபாடியும். இந்த கடிகபாடி அப்படிங்கிறது எங்கே இருக்குன்னா மைசூர் இருக்கு இல்லையா, கர்நாடகா மைசூர். மைசூருக்கு தெற்கே இருக்கும் பகுதி வந்து கடிகபாடி அப்படின்னு சொல்கிறாங்க. கங்கர்கள் கங்கபாடி, மன்னிக்கவும் கடிகப்பாடின்ட்டேன், கங்கபாடி. இந்த கங்கபாடிங்கிற கங்கர்கள் வாழ்ந்த இடம் அந்த இடம் மைசூருக்கு தெற்கே உள்ள இடம். அதனால் அதை கங்கபாடின்னு சொல்கிறாங்க. அடுத்து நுளம்பபாடி. நுளம்பபாடி அப்படிங்கிறது ஒன்றும் இல்லை, இந்த கடிகப்பாடி இருக்கு இல்லையா, கங்கப்பாடி இருக்கு இல்லையா, இந்த கங்கப்பாடிக்கு சிற்றரசர்களாக இருந்தவங்க தான் வந்து நுளம்பப்பாடி மக்கள். அதுக்கு தடிகைப்பாடி. தடிகைப்பாடிங்கிற ஒன்றும் இல்லை, மைசூருக்கு இந்த பக்கம் இருக்கும், இடது பக்கத்தில் இருக்க ஒரு சின்ன ஊர். இப்போ வேங்கை நாடும் தடிகைப்பாடியும் நுளம்பப்பாடியும் கங்கப்பாடியும் அப்படி இந்த 4 ஊரையும் சேர்த்து இவர் வந்து அழிச்சிருக்காரு. ராஜராஜ சோழன் வந்து சண்டையிட்டு ஜெயிச்சிருக்காரு அப்படின்ட்டு அந்த meikeerthi சொல்லுது. இப்போ இதில் முக்கியமாக பார்க்க வேண்டியது, இந்த 4 இடத்துக்குமே தலைமை தாங்கி போனவர் யாருன்னு கேட்டிங்கன்னா ராஜேந்திர சோழன். அப்போ ராஜேந்திர சோழனுக்கு வயது வந்து வெறும் 25 வயசு தான், சின்ன பையன். போருக்கு போனார். இந்த 4 இடத்தையும் போய் இவர் தலைமையில் தான் வந்து போர் நடந்திருக்கு. அடுத்து முரட்டொழிற் சிங்களர் ஈழமண்டலமும். இந்த சிங்களருங்கிறது தெரியும், இலங்கை. ஈழமண்டலம்ங்கிறது என்னது? இலங்கையில் இருக்க வடக்கு மாகாணம், அதெல்லாம் வந்து ஈழமண்டலம். ஐந்தாம் மகிந்தன் அப்படிங்கிற அரசரை வந்து ஆட்சி புரிச்சிட்டு இருந்தார். அப்போ அனுராதபுரம் அப்படிங்கிற மண்டலம் வந்திருக்கும். அந்த மண்டலத்துக்கு நடுவில் பொல்லனூர்வா அப்படிங்கிற இடத்த தலைநகராக வச்சு இந்த ஐந்தாம் மகிந்தன் ஆட்சி புரிச்சிட்டு இருந்திருக்காரு. நம்மால் என்ன பண்ணாரு, நல்லா கவனிங்க, கப்பல் கட்டி அந்த காலத்துல 1000 ஆண்டு முன்னாடி கப்பல் கட்டி போயிட்டு ஜெயிச்சு வந்திருக்காரு. ஜெயிச்சுட்டு இந்த பொல்லனூர்வா அப்படிங்கிற தலைநகரம்னு சொன்ன இல்லையா, அந்த தலைநகரத்தை பேரை மாற்றி சனநாத மங்கலம் அப்படின்ட்டு தமிழ் பேரை வச்சு விட்டு வந்துட்டார். இதுக்கும் வந்து தலைமை தாங்கி போனவர் யாரு?
ராஜேந்திர சோழன் அவர் தலைமையில் தான் வந்து இலங்கை போயிருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா இதுக்கப்புறமும் பார்த்தீங்கன்னா ராஜராஜ சோழன் பிறகு ராஜேந்திரன் வந்தார் இல்லையா, அவர் காலத்தில் முழு இலங்கையுமே பிடிச்சிருவார். அது ராஜேந்திரனோட அடுத்து ராஜேந்திரனோட காணொலி நிறையா வரும், அதில் நான் சொல்கிறேன் நான். சரி, இப்போ இதுதான் வந்து முரட்டொழில் சிங்களர் ஈழமண்டலமும். முரட்டொழில்னா முரட்டு தொழில் செய்த சிங்களர்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து ரெட்டப்பாடி ஏழரை இலக்கமும். இந்த ரெட்டப்பாடி ஏழரை அப்படிங்கிறது எங்கே இருக்குது? மகாராஷ்டிரா மாநிலம் இருக்கு இல்லையா, மகாராஷ்டிரா மாநிலத்துக்கு தென்பகுதியில் இருக்க இடம் தான் வந்து ரெட்டப்பாடி ஏழரை இலக்கம். அடுத்து முன்னீர் பழந்தீவும் பன்னீராயிரமும். முன்னீர் பழந்தீவு பன்னீராயிரமும் அப்படின்னு வருது. முன்னீர் அப்படின்னு என்ன பொருள்? முன்னீர், மூன்று நீர் அப்படின்னு அர்த்தம். மூன்று நீர், மூன்று நீருங்கிறது எது? மழை நீர், ஊற்று நீர், ஆற்று நீர். இந்த மூணு நீர் எங்கே கலக்குது? கடலில் கலக்குது இல்லையா? ஆக இந்த மூணு நீரும் கலக்கிற இடம் வந்து கடல் அப்படின்றனால முன்னீர், அதுதான் பொருள். அப்போ முன்னீர்னு என்ன பொருள்? கடல் அப்படின்ட்டு பொருள். பழந்தீவு, பழந்தீவுங்கிறது இப்போ இருக்கிற மாலத்தீவுகள், அதான் பழந்தீவு. பன்னீராயிரம்னா 12,000, 12,000 தீவுகளை கொண்ட மாலத்தீவுகள் அப்படின்ட்டு இதையும் வந்து அவர் ஜெயிச்சுட்டு வந்தார் அப்படின்ட்டு அதை meikeerthi வரி சொல்லுது. இப்போது இது காந்தலூர் சாலை களமர் தரளி அப்படின்னு சொன்னாலே ரொம்ப முக்கியமான வரி அப்படின்னு. அடுத்து ரெண்டாவது முக்கியமான வரி நம்ம ராஜராஜனோட மெய்கீர்த்தியில் இதுதான், முன்னீர் பழந்தீவு பன்னீராயிரமும். ஏன் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, இந்த மாலத்தீவு எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட தமிழகத்தோட மேற்கு பக்கம் இருக்கும் இல்லையா? இப்போ அரேபியர்களும் சரி, இந்த பக்கம் மேற்கு பக்கம் அரேபியர்கள் இருக்காங்க, கிழக்கு பக்கம் சைனாக்காரன் இருக்கான். இவங்க ரெண்டு பேருமே வந்து வாணிகம் செய்யணும் அப்படின்னா இந்த சமுத்திரம் வழியாக தான், நம்ம இந்திய சமுத்திரம் வழியாக தான் போகணும், அரபிக்கடல் மூலமாக தான் போகணும், வங்கக்கடல் மூலமாக தான் போகணும். இதை கடந்து தான் வாணிக பாதை இருக்குது. அப்போது ராஜராஜ சோழன் என்ன நினச்சார் அப்படின்னா, இந்த வணிகப்பாதையில் இருக்க இடங்கள்லாம் பிடிச்சி வச்சிட்டோம் அப்படின்னா நம்ம வணிகர்களுக்கு வாணிகம் செய்ய ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நினச்சி இதெல்லாம் பிடிச்சி வச்சிருக்காரு. அதுவும் கப்பல் கடந்து போய் கப்பல் பயன்படுத்தி போய் அங்கே போய் மாலத்தீவை வந்து பிடிச்சி வந்திருக்காரு. இதை வந்து ராஜராஜன் பிடிச்சிட்டாரு. இப்போது ராஜராஜன் விட்டு சென்ற வேலையை யார் மிகச்சிறப்பாக முடிச்சாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாலத்தீவெல்லாம் யார் வந்து சரியாக பயன்படுத்தினாருன்னு பார்த்தீங்கன்னா, இவருக்கு அடுத்த வந்த அரசர் ராஜேந்திரன். ராஜேந்திரன் தான் வந்து இந்த மாலத்தீவு, அது பக்கத்தில் லட்சத்தீவு, அதுக்கு பக்கத்தில் இலங்கை, அதுக்கப்புறம் மேலே தாய்லாண்டு, அதுக்கப்புறம் கம்போடியா, கடாரம், மலேசியா, அதுக்கப்புறம் ஸ்ரீவிஜயா நாடு, இந்தோனேசியா, சுமத்ரா, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மொத்தமாக பிடிச்சிருவாரு ராஜேந்திரன். இது ராஜேந்திரனோட காணொலியில் வந்து நான் சொல்கிறேன், ஏன் இந்த வணிக பாதை வந்து எவ்வளோ முக்கியமான பாதை அப்படின்னு.
வரி வரும் இல்லையா, சுங்க வரிலாம் வரும், டோல் வரும், அது அவ்வளோ வருமானம் வரும். அதனால தான் ரெண்டு பேரும் ராஜராஜ சோழன் ஆரம்பிச்சு இதை சரியாக வந்து வேலை செஞ்சவர் வந்து அடுத்த வந்த ராஜேந்திர சோழன் தான். கடல் முழுக்க இருக்கிற அத்தனை தீவுகள் அத்தனை நாடுகளும் கைப்பற்றார் ராஜேந்திரன். சரி, இதே மாதிரி முன்னீர் பழந்தீவு 12,000 இந்த மாலத்தீவுக்கும் தலைமை தாங்கி போனவர் ராஜேந்திரன் தான். ஆக ராஜராஜ சோழனோட பெரும்பாலான போர்களுக்கு தலைமை தாங்கி போனவர் அவர் மைந்தனான ராஜேந்திர சோழன். சரி, அடுத்து என்ன வரி வருது? திண்டிரல் வென்றி தட்டார் கொண்டதன் எழில்வளர் ஊழிய எல்லா ஆண்டும் தொழுகை விளங்கும் ஆண்டே. இந்த மூணு வரி இது ஒன்றும் இல்லை, அதாவது திறமை மிக்க போர் வீரர்களை கூட்டிச் சென்று இப்பேற்பட்ட போர்களை வென்ற இந்த ராஜராஜ சோழங்கிற அரசர் வாழும் எல்லா ஆண்டுகளும் போற்றுதலுக்குரிய ஆண்டே, வணங்கத்திற்குரிய ஆண்டு அப்படின்ட்டு இந்த வரிகள் சொல்லுது. அடுத்து ரொம்ப முக்கியமான வரி, செழியரை தேசுகொள் அப்படின்னு வருது இல்லையா? செழியர் அப்படின்னா யாரு? வேற யாரும் இல்லை, பாண்டியர்கள். பாண்டியன் நெடுஞ்செழியன் அப்படின்னு வருது. அந்த செழியர்கள் அப்படின்னா பாண்டியர்கள் அப்படின்னு அர்த்தம். இந்த அமரபுயங்கன் அப்படிங்கிற பாண்டிய அரசரை வந்து வென்றிருப்பார் இல்லையா காந்தூர் சாலை போகிற வழியில், அதை வந்து இங்கே எழுதுறாங்க செழியரை தேசுகொள். தேசுகொள்ளுங்கிறது என்னது? மங்கம் குன்ற வைத்தவர், குன்ற வைத்தவர் அப்படின்னு அர்த்தம். பாண்டியர்களின் புகழை குன்ற வைத்தவர், மங்க வைத்தவர் அப்படின்ட்டு பொருள்படுது. அப்புறம் கடைசி வரி வந்து பார்த்தீங்கன்னா கோ ராசகேசரி வர்மரான உடையார் சி ராஜராஜன் தேவருக்கு யாண்டு 29 வரை அப்படின்னு இருக்கு. அந்த வரைக்கும் என்னன்னா கோ ராசகேசரி, கோன அரசர், ராசகேசரி அப்படின்னு வார்த்தை வருது இல்லையா? இந்த ராசகேசரி அடுத்து பரகேசரி அப்படிங்கிற பட்டம் இருக்கு அரசர்களுக்கு. ராசகேசரிங்கிறது ஒன்றும் இல்லை, ராஜராஜ சோழனுக்கு வந்து ராசகேசரி அப்படிங்கிற பட்டம் இருக்கும். அடுத்த ஒரு அரசர் யார் வந்தா முதலாம் ராஜேந்திரன், அவருக்கு வந்து பரகேசரி அப்படிங்கிற பட்டம் இருக்கும். அதுக்கடுத்து முதலாம் ராசராசன், முதலாம் ராசாதிராசன் அப்படின்னு வருவார், அவருக்கு வந்து ராசகேசரி அப்படிங்கிற பட்டம் வரும். அதுக்கப்புறம் வீரராஜேந்திரன், அவருக்கு பரகேசரி அப்படிங்கிற பட்டம் வரும். அப்போது இந்த ராசகேசரி பரகேசரி இந்த ரெண்டு பட்டமும் மாறி மாறி அரசர்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். இதுதான் ராசகேசரி பரகேசரி. அப்புறம் அடுத்த கடைசி வரி என்ன சொன்னேன்? உடையார் ஸ்ரீ ராஜராஜ தேவருக்கு ஆண்டு. இத்தனை புகழையும் எப்போ எழுதுனாங்கன்னு பார்த்தீங்க அப்படின்னா அவரோட ஆட்சி ஆண்டான 29ஆம் ஆட்சி ஆண்டில் எழுதுனது. அதாவது கிபி 1014 அப்போ எழுதுன meikeerthi.
இதுதான். அப்போது 1014ஓட ராஜராஜ சோழன் இறந்து போகிறார். இப்போது இதுதான் ராஜராஜனோட மொத்த meikeerthi விளக்கமும். திருமகள் போல பெருநிலச் செல்வியும் தனக்கே உரிமை பூண்டமை மனம் கொல காந்தலூர் சாலை களமறுத்தருளி வேங்கை நாடும் கங்கபாடியும் தடிகைப்பாடியும் நுளம்பபாடியும் குடமலை நாடும் கொல்லமும் கலிங்கமும் முரட்டொளிர் சிங்கள ஈழ மண்டலமும் இரட்டைப்பாடி ஏழரை இலக்கமும் முன்னீர் பழந்தீவு 12,000 திண்டிரல் வென்றி தண்டார் கொண்டதன் எழில்வள ஊழியர் எல்லா ஆண்டும் தொழுகை உடைய ஆண்டே செழியரை தேசு கொண்ட கோ ராசகேசரி வர்மரான உடையார் ஸ்ரீ ராஜராஜ தேவர்க்கு யாண்டு 29 வரை. இதுதான் ராஜராஜனோட மொத்த மெய்கீர்த்தியும். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.